வணக்கம், நான் உங்கள் கவி. இன்றுடன் நான் வாசித்த தொடர்கதை முடிவடைகிறது. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க கதைக்குள் போகலாம். தனஞ்சயனும் கிருஷ்ணனும் இன்னும் அவர்களின் நெருங்கிய நண்பர்கள் சிலரும் சேர்ந்து டாடா சுமோ வண்டியை எடுத்துக்கொண்டு ஊரை நோக்கி பறந்தார்கள். ஊர் எல்லையிலேயே ஒலிபெருக்கியில் பாடல் ஒலிக்கும் சத்தம் காதை பிளந்தது. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. தனஞ்சயனின் உடல் சிலிர்த்தது. இந்த பாடல் ஒளிபரப்பாத திருமண விழாக்களே அந்த ஊரில் நடந்ததில்லை. ஒவ்வொரு திருமணத்தின் போதும் இந்த பாடலை கேட்டிருக்கிறான் அவன். ஆனால் அன்று உணராத ஆயிரம் அர்த்தங்களை இன்று உணர்ந்தான் அவன். அவர்களது வீட்டு வாசலில் கார் நின்றது. அவர்கள் எல்லோரும் திமு திமுவென இறங்க ஒரு சிறுமி மாப்பிள்ளை வந்தாச்சு என்று கூவிக்கொண்டே வீட்டிற்குள் ஓடினாள். அப்படியே நில்லுப்பா, ஆரத்தி கரைத்து கொண்டு வந்த உறவுக்கார பெண்மணி ஒருத்தி கூறினாள். ஆரத்தி எடுத்து முடிந்ததும் தனஞ்சயன் அவசரமாய் வீட்டிற்குள் சென்றான். சண்முகம் எதிரே வந்தார். சாருலதா எங்கேப்பா? இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறவன் ஏண்டா அவளை வேண்டாம்னு சொன்ன? அது ஒரு கோபத்தில். என்னதான் கோபம் வந்தாலும் உன்னைய நம்பி நிற்கும் பெண்ணிடம் அப்படி ஒரு வார்த்தையை நீ சொல்லலாமா? தப்புதான்ப்பா. இதை என் மருமகளிடம் சொல்லு, அவ மன்னிக்கிறாளான்னு பார்ப்போம். இப்போதே சொல்லிவிடுகிறேன். எங்கே அவள் என்று தனா கேட்க, கிடையாத போய் பட்டு வேஷ்டி சட்டையை போட்டு கொண்டு வா. எதற்குப்பா? என் மருமகளின் கழுத்தில் தாலி கட்டத்தான். இப்போவே வா. உன் மாமனாரும் மச்சினரும் போலீஸ்க்கு போயிருக்காங்க. அவங்க வருவதற்கு முன்னால் கல்யாணத்தை முடித்து விடணும்னு நாங்கள் ஊரே கூடி ஒன்று சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ என்னன்னா ஆடி அசைஞ்சுக்கிட்டு இப்பவே வான்னு கேட்குற? இப்போ தாலி கட்டாம வேற எப்போ தாலி கட்ட போகிறாய்? என்ன இன்ஸ்பெக்டர் சார், எங்கள் ஊருக்குள் புதுசாய் போலீஸ் காலடி வச்சிருக்கு? என்ன சண்முகம், எதுவும் தெரியாதது போல கேட்குறீங்க? இவங்க மகளை நீங்க கடத்திட்டு வந்து விட்டதாக இவங்க புகார் கொடுத்திருக்காங்க. பாருங்க சார், இதுதான் என் மருமகள். வயது இருபத்தி ஒன்று ஆகுது. கவர்மெண்ட் வேலை பார்க்குது. மேஜரான பொண்ணு. இப்பத்தான் இதுக்கும் என் மகனுக்கும் ஊரை கூட்டி கல்யாணம் நடத்தி வைத்தோம். ரெஜிஸ்டரும் பண்ணிட்டோம். இதுக்கிட்டே கேளுங்க, இந்த பெண்ணை நாங்கள் கடத்திட்டு வந்தோமா, இல்லை அது சுய விருப்பத்தோட காதல் கல்யாணத்தை எதிர்த்த பெத்தவங்களை எதிர்த்துக்கிட்டு வீட்டை விட்டு தானா வெளியே வந்ததான்னு இப்பவே கேளுங்க. சாருலதா வாயை திறக்கும் முன்னால் மாலையும் கழுத்துமாய் நின்ற மகளை கண்ட கங்காதரனின் மனம் மாறிவிட்டது. அங்கே சூழ்நிலையும் மாறிவிட்டது. ஏம்மா இவ்வளவு பிடிவாதமாய் நீ இருப்பேன்னு தெரிந்திருந்தால் நானே உன் கல்யாணத்தை முன்ன நின்று நடத்தியிருப்பேனே என்று கங்காதரன் கண் கலங்க, இப்ப என்ன கெட்டுப்போச்சு மச்சான், உங்க சார்பாய் நான் நின்று நடத்தி வைத்து விட்டேன். எப்படி இருந்தாலும் வாழப்போவது நம்ம பிள்ளைங்க தானே, அதுகளை மனசார வாழ்த்துங்க என்று சொந்தம் கொண்டாடினார் சண்முகம்.
மாப்பிள்ளை என்று ரமணன் தனஞ்சயனை ஆறத் தழுவிக்கொள்ள மச்சான் என்று பதிலுக்கு கட்டி தழுவிக்கொண்டான் தனஞ்சயன். இதை பாருடா, கடைசியில எதிரிகளாய் போனது நாம தாண்டா என்று பல்லை கடித்தார்கள் கிருஷ்ணனும் அவனது நண்பர்களும். மணமக்கள் அன்று இரவு சண்முகத்தின் வீட்டிலேயே தங்கிவிடுவதென்றும் மறுநாள் மறுவீட்டிற்கு முறைப்படி அழைக்க காரை எடுத்துக்கொண்டு மனைவியோடு ரமணன் வருவான் என்றும் பெண்ணும் மாப்பிள்ளையும் மறுவீட்டு விருந்திற்கு போய் பெண் வீட்டாரோடு சமரசம் ஆகிவிடுவதென்றும் பேச்சுவார்த்தையில் முடிவாக கங்காதரனும் ரமணனும் கிளம்பிவிட்டார்கள். மாடி அறையில் தனிமையில் காத்திருந்தான் தனஞ்சயன். தாலி கட்டியும் இன்னும் சாருலதாவின் முகம் பார்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லையே என்று அவனுக்கு தாபமாக இருந்தது. கொலுசு சத்தம் கேட்க திரும்பி பார்த்தான். சாருலதா உள்ளே வந்தாள். எழுந்து நின்று கதவை தாளிட்டு தனஞ்சயன் தாபத்துடன் அவளை நெருங்கினான். அவள் முகம் திருப்பிக் கொண்டாள். தனஞ்சயன் புருவங்கள் மேலேறின. அவன் முரட்டுத்தனமாய் அவளை நெருங்கி அவள் முகம் பற்றி தன் பக்கம் திருப்பினான். ஏண்டி, என் முகத்தை பார்க்க உனக்கு பிடிக்கவில்லையா? என்னிடம் நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம். இதற்கா என்னிடம் தாலி வாங்கி கொண்டாய்? அது என் காதலை நிரூபிக்க. நீங்க என்னை விட்டு போனாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன் என்பதை உங்களுக்கு உணர்த்த. சோ உன் காதலுக்காக மட்டும்தான் என்கிட்ட தாலி வாங்கி கொண்டாய், என்னோடு வாழ்வதற்காக இல்லை. ஆமாம். ஓஹோ, இந்த கல்யாணத்துல உன் பக்கத்தில் பச்சை சேலை கட்டி கொண்டு நின்றிருந்தாளே ஒருத்தி, அவளுக்கு என்ன? அவள் என் அத்தை மக. என் மேல அவளுக்கு கொல்ல பிரியம். ரெண்டாம் தாரமாய் வாழ்க்கைப்பட்டாலும் பரவாயில்ல, உங்களுடன் தான் வாழ்வேன்னு இப்போதுதான் சொல்லிட்டு போனான் என்றான் தனா. அவள் சொன்னால் நீங்கள் கேட்டுக்கொள்வதா? எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னிடமே இதை சொல்வீங்க? சாருலதா அவன் மார்பினில் குத்த அவன் சந்தோஷமாய் அவளை தன்னோடு அணைத்து கொண்டு பலமாய் சிரித்தான். அவன் அணைப்பில் ஒன்றியவளை தன்னுடன் இறுகிக் கொண்டு கட்டிலில் சரிந்தான். சாருலதா புயலில் சிக்கிய பூவானாள். அவள் விரும்பியவனின் கைகளுக்குள் விருப்பத்துடன் சிக்குண்டாள். எல்லைகளை தொட்டு திரும்பிய தனஞ்சயனின் திருப்தியுடன் விலகிய போது அவனை விலக விடாமல் அணைத்து அவனது காதோறும் அவள் சொன்னாள், நீ இன்றி நான் இல்லை. இந்த தொடர்கதை இன்றுடன் முடிவடைகிறது. இது நாள் வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதுபோல் தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ப்ளீஸ்.